உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரர்கள்ல ஒருவரான முகேஷ் அம்பானியோட வீடு ஆன்டிலியா. மும்பைல அல்டாமைன் ரோட்ல வானுயர நிக்கிற இந்த இருபத்தி ஏழு மாடி கட்டிடம் சும்மா ஒரு வீடு இல்ல, இது ஒரு அதிசயம்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள இந்த மாளிகையில தான் முகேஷ் அம்பானி, அவங்க மனைவி Nita Ambani மற்றும் மகன்கள் ஆகாஷ், ஆனந்த் எல்லோரும் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு நாம இந்த வீட்டோட அழக பத்தி பேச போறதில்ல, அங்க ஆகுற செலவை பத்தி தான் பார்க்க போறோம். இவ்வளவு பெரிய பில்டிங் இயங்குறதுக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு கரண்ட் பில் வரும்னு நீங்க எப்போவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அந்த தொகையை கேட்டா நிச்சயம் ஆடி போயிடுவீங்க. ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தா ஆன்டிலியா வீட்டோட ஒரு மாச கரண்ட் பில் மட்டும் கிட்டத்தட்ட எழுபது லட்சம் ரூபாய். ஆமாங்க, நீங்க கேட்டது உண்மைதான், எழுபது லட்சம். ஒரு மாசத்துக்கு சுமார் ஆறு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது யூனிட் கரண்ட் இங்க செலவாகுது. இதை இன்னும் ஈஸியா சொல்லணும்னா, மும்பைல இருக்கிற சுமார் ஏழாயிரம் நடுத்தர குடும்பங்கள் ஒரு மாசம் பயன்படுத்துற கரண்ட்டுக்கு சமம் அம்பானி வீட்டோட ஒரு மாச கரண்ட் பயன்பாடு. எதுக்கு இவ்ளோ பெரிய பில் வருதுன்னு யோசிக்கிறீங்களா? இருபத்தி ஏழு மாடிகள், ஒன்பது லிஃப்ட்டுகள், நூற்றி அறுபது கார்களுக்கு மேல நிறுத்தக்கூடிய பெரிய பார்க்கிங் வசதி. இது எல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த வீட்டை பராமரிக்கிறதுக்கு மட்டுமே அறுநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இருக்காங்க. சமையல்காரங்க, எலக்ட்ரீஷியன்ஸ், பிளம்பர்கள்னு ஒரு பெரிய படையே அங்க ராப்பகலா வேலை பார்க்கறாங்க. இது மட்டுமா? Private theatre, spa, gym, swimming pool, ஏன் சொந்தமா ஒரு மருத்துவ வசதியும் கோவிலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கு. கட்டிடத்தோட உச்சியில மூன்று ஹெலிபேட்களும் இருக்கு. வீடு முழுக்க சென்ட்ரலைஸ்ட் ஏசி, ஹைடெக் லைட்டிங் எல்லாம் இருக்கும்போது கரண்ட் மீட்டர் சுத்துற வேகத்தை பத்தி நாம சொல்லவா வேணும்? இந்த கட்டிடத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டியும் இருக்கு. ரிக்டர் அளவுகோல்ல எட்டு வரை பதிவாகிற நிலநடுக்கத்தை கூட தாங்கக்கூடிய வகையில தான் இதை கட்டியிருக்காங்க. பெர்கின்ஸ் அண்ட் will என்கிற அமெரிக்க நிறுவனம் தான் இந்த பிரம்மாண்டத்தை டிசைன் பண்ணாங்க. ஒவ்வொரு தளமும் ஒவ்வொரு விதமான டிசைன்ல இருக்குங்கிறது இதோட தனிச்சிறப்பு. மொத்தத்துல ஆண்டிலியாங்கிறது முகேஷ் அம்பானியோட வீடு மட்டும் இல்ல, அது ஆடம்பரம் மற்றும் தொழில்நுட்பத்தோட ஒரு மிகப்பெரிய அடையாளம். என்னதான் இருந்தாலும் கரண்ட் பில்லுக்கே மாசம் எழுபது லட்சம்ங்கிறது நம்மள மாதிரி சாமானியர்களுக்கு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயம் இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.